வணக்கம். பெங்களூர்ல இப்போ ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான, ஆனா அதே சமயம் கொஞ்சம் சர்ச்சையான ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது குப்பை போடுறவங்கள வீடியோ எடுத்தா பணம். வாங்க, இந்த திட்டம்னா என்ன, இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஆழமா அலசி பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரர் குப்பை கொட்டுறத பணத்துக்காக நீங்க வீடியோ எடுப்பீங்களா? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் பெங்களூரோட இந்த முழு புது பாலிசியும் அடங்கியிருக்கு. இது உண்மையிலே மக்களை எப்படி மாத்த போகுது? இந்த முழு விஷயத்தையும் நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல இந்த திட்டம்னா என்ன, அப்புறம் இதுல இருக்கிற பரிசு, அபராதம், இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம், சவால்கள்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா இதுக்கு நிரந்தர தீர்வு என்னவா இருக்க முடியும்னு யோசிப்போம்.
சரி, முதல்ல பெங்களூரோட இந்த புது திட்டம் அப்படின்னா என்னன்னு பாத்திரலாம்.
பெங்களூரு மாநகராட்சியும் அங்க இருக்கிற திடக்கழிவு மேலாண்மை நிறுவனமும் சேர்ந்து தான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட முக்கிய ஐடியாவே பொதுமக்களை வெறும் சிட்டிசன்ஸா மட்டும் பார்க்காம அந்த நகரத்தோட வாட்ச் டாக்ஸா, அதாவது ஒரு காவலாளியா மாத்துறது தான்.
அடுத்து இந்த திட்டத்தோட ரொம்பவே முக்கியமான பகுதிக்கு வருவோம். அதாவது ரிவார்ட் அண்ட் பனிஷ்மெண்ட். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்ப நீங்க ரோட்ல போறீங்க, யாராவது குப்பை கொட்டுறத பாக்குறீங்க. உடனே அதை வீடியோ எடுத்து அதிகாரிகளுக்கு அனுப்புனா, அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா உங்களுக்கு 250 ரூபாய் பரிசு கிடைக்கும். மக்களை இதுல பங்கெடுக்க வைக்கிறதுக்கான ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் இது.
அதே நேரத்துல அந்த வீடியோல குப்பை கொட்டி மாட்டின நபருக்கு ஃபைன் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 2000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். இது தப்பு பண்றவங்கள தடுக்கிறதுக்கான ஒரு நேரடி நடவடிக்கை.
சோ இது ஒரு classic carrot and stick policy மாதிரி தான். ஒரு பக்கம் புகார் கொடுக்கறவங்களுக்கு 250 ரூபாங்கிற கேரட், இன்னொரு பக்கம் தப்பு பண்றவங்களுக்கு 2000 ரூபாங்கிற ஸ்டிக்கு. இந்த மாதிரி ரிவார்டும் ஃபைனும் கொடுக்கும்போது மக்களோட பழக்கத்தை மாத்த முடியும்னு அதிகாரிகள் நம்புறாங்க.
சரி, இவ்ளோ ஸ்ட்ரிக்டா ஒரு திட்டம் எதுக்கு திடீர்னு தேவைப்பட்டுச்சு? ஏற்கனவே இருக்கிற சிஸ்டம் சரியா வேலை செய்யலையா?
பாருங்க, பெங்களூர்ல மட்டுமே கிட்டத்தட்ட 5000 குப்பை வண்டிங்க டெய்லி ஓடிட்டு இருக்கு. இவ்ளோ பெரிய சிஸ்டம் இருந்தும் சில பேர் தொடர்ந்து ரோட்லயும் பொது இடத்துலயும் தான் குப்பையை கொட்டுறாங்க. அப்போ இது சிஸ்டம் பிரச்சனை இல்ல, சிலரோட மனநிலையை சார்ந்த பிரச்சனையா இருக்கு.
இந்த மாதிரி கிரியேட்டிவா யோசிக்கிறது பெங்களூருக்கு ஒன்றும் புதுசு இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட குப்பை கொட்டும் திருவிழான்னு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. மக்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு வழி இது.
அந்த திட்டத்தோட ஐடியா என்னன்னா, நீங்க ரோட்ல குப்பை போட்டா அதையே பார்சல் பண்ணி உங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அப்பப்பா, அந்த ஐடியாவோட அடுத்த வெர்ஷன் தான் இந்த ஃபைன் சிஸ்டம்னு இப்ப சொல்றாங்க. கேக்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா? இதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு?
ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். வீடியோ விடுங்க, அதை வாட்ஸ்அப்லயோ சோஷியல் மீடியா மூலமாவோ இல்லனா இதுக்குன்னு வரப்போற ஒரு புது ஆப்லயோ அனுப்புங்க. அதிகாரிகளை அதை செக் பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஆனா இங்க தான் ஏகப்பட்ட கேள்விகள் வருது. அனுப்புற வீடியோ உண்மையா பொய்யான்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க? யாராவது எடிட் பண்ணி அனுப்புனா என்ன பண்றது? ஒரே தப்ப 10 பேர் வீடியோ எடுத்து அனுப்புனா அந்த 250 ரூபாய் யாருக்கு போகும்? பழி வாங்குறதுக்காக யாராவது அடுத்தவங்க மேல தப்பா புகார் கொடுத்தா என்ன பண்றது? இதுக்கெல்லாம் தெளிவான ஒரு ரூல் புக், அதாவது ஒரு SOP ரொம்ப ரொம்ப அவசியம்.
இது வெறும் குப்பை மேலாண்மை திட்டம்னு மட்டும் பார்க்காதீங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா இது ஒரு பெரிய சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்.
யோசிச்சு பாருங்க, இது ஒரு பக்கம் நம்மள ஒரு நல்ல குடிமகனா நம்ம ஊரை சுத்தமா வச்சுக்க உதவுற ஒரு வாட்ச் டாக்கா மாத்துது. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரரையே ஒரு ஸ்பை மாதிரி, ஒரு ஒற்றன் மாதிரி பார்க்க வைக்குமா? இது சமூகத்துல நம்பிக்கையை வளர்க்குமா, இல்ல சந்தேகத்தை உண்டாக்குமா? இதுதான் இங்க இருக்கிற பெரிய கேள்வி.
அதனால தான் சொல்றோம், இது வெறும் ஒரு கவர்மெண்ட் பாலிசி இல்ல. இது மனுஷங்களோட நடத்தை, அவங்களோட குடிமை உணர்வு, நகர நிர்வாகம்னு எல்லாத்தையும் வச்சு செய்யப்படுற ஒரு பெரிய சோஷியல் சைக்காலஜி எக்ஸ்பெரிமெண்ட்.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி தற்காலிக தீர்வுகள் இல்லாம நம்ம நகரங்களை சுத்தமா வச்சுக்க உண்மையான ஒரு நிரந்தரமான தீர்வு தான் என்ன?
இந்த bengaluru மாடல் மற்ற நகரங்கள்லயும் ஒர்க் அவுட் ஆகுமா? இல்ல இது கொஞ்ச நாளைக்கு மட்டும் பரபரப்பா பேசிட்டு அப்புறம் புஸ்ஸுன்னு போயிடுமா? இது ஒரு தற்காலிக தீர்வு மட்டும் தானா?
உண்மையான நீடிச்ச தீர்வுன்னா அது இதெல்லாம் தான். சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது, குப்பையா தரம் பிரிக்க, ரீசைக்கிள் பண்ண சூப்பரான வசதிகளை உருவாக்குறது, எல்லாத்துக்கும் மேல ஃபைனுக்கு பயந்து செய்யாம இது நம்ம ஊரு, நம்ம சுத்தமா வச்சுக்கணும்னு ஒரு கூட்டு பொறுப்புணர்ச்சி வரணும்.
சோ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மாதிரி பரிசு, அபராதம் எல்லாத்தையும் தாண்டி நம்ம நகரங்கள் எப்பவுமே சுத்தமா இருக்கணும்னா உண்மையிலேயே நமக்கு என்ன தேவை? இத பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க.